ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், reliancesmartல வந்துட்டு ரெண்டு பொருள் வாங்கியிருந்தேன். விம்பார் ரெண்டு வாங்கியிருந்தேன். ஒரு விம்பாரோட ரேட் வந்து 60 ரூபா. இது வந்து ஓமப்பொடின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டோம் தெரியாமல். ஆனால் நம்ம வாங்கினது இது வந்து உருளைக்கிழங்குல பண்ணதான். இதோட ரேட் வந்து MRP வந்து 90 ரூபா. இதுதான் வந்து இதோட ரேட்டு. நம்ம பில்லில் என்ன போட்டிருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. பில்லை பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு சேவ் இருக்குல்ல, அதுக்கு வந்துட்டு 90 ரூபாய்க்கு அவங்க டிஸ்கவுண்ட் போக 85 ரூபா 50 காசு போட்டிருக்காங்க. கீழே இருக்குது பாருங்களேன், இதுதான் வந்து விம்பாரோட ரேட்டு. ஒரு சோப்போட ரேட் அவங்க போட்டிருக்கிறது 61 ரூபாய் 75 காசு போட்டிருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக வந்துட்டு அதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 60 ரூபா தான். ஆனால் வந்து அவங்க அதிகமாக போட்டிருக்காங்க. இதை நான் வீட்டில் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன். ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன். கம்ப்ளைண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நாங்கள் என்னென்னு பார்த்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெறும் ரெண்டு பொருள் வாங்கினதுனால நான் இந்த பில்லை வந்து செக் பண்ணி பார்த்தனால எனக்கு தெரிஞ்சது. நம்ம நிறைய பொருள் வாங்கும்போது பில் வந்து சம்டைம்ஸ் செக் பண்ணாமலே நம்ம பில் பே பண்ணிட்டு வந்துடுவோம். அப்போது இந்த மாதிரி எவ்வளோ பொருளாக அவங்க ஏமாற்றுவாங்க நம்மளை.
இந்த மாதிரி ஏமாறாமல் இருக்க அங்கேயே பில்லை செக் பண்ணி பொருளை வாங்கிக்கோங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நன்றி.